எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பத்தி நம்ம எல்லாருமே பேசுவோம். எனக்கு வந்து பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்கு, கருத்துரிமை இருக்கு அப்படின்ட்டு. ஆனா டியூட்டிஸ் பத்தி நம்ம பேச மாட்டோம் இல்லைங்களா? நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குன்றது நமக்கு முக்கியம். ஆனா நமக்கு என்னென்ன கடமைகள் இருக்குன்றது நமக்கு முக்கியம் கிடையாது. அப்போ நம்ம சிந்தனை அடிப்படையிலேயே கடமை தவறிய ஒரு மக்களாகத்தான் பொதுவாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்முடைய ஒரு கடமை தவறலை யாராவது சுட்டி காட்டினாலோ அல்லது சட்டம் போட்டு நம்மளை யாராவது கேமரா வச்சு கண்காணிச்சாலோ மட்டும்தான் நம்ம வந்துட்டு அந்த கடமைகளை ஒழுங்கா செய்வோம். இதுதான் நமக்கு உள்ள இருக்கிற ஒரு மோசமான, மட்டமான, அவமானத்திற்குரிய ஒரு உளவியல். ஒரு மனிதனுடைய குணம் என்னங்கிறத நம்ம எப்ப தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த மனிதனை கண்காணிப்பதற்கு யாருமே இல்லாத பொழுது அவன் எப்படி நடந்துக்கிறாங்கிறது தான் அவனுடைய குணம். ஒரு மனிதனுடைய கொடைத்தன்மையை தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு மனிதனால் எந்த ஒரு பயனும் இல்லாத இன்னொரு மனிதனுக்கு என்ன உதவி செய்ய முடியுதோ அதுதான் அவனுடைய கொடைத்தன்மை. இப்ப நம்முடைய லாபம் கருதி பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கும்னு கருதி நம்ம செய்யறது வந்து கொடைத்தன்மை கிடையாது. சங்க இலக்கியங்கள் அதனை அற விலை வணிகம் என்று சொல்கின்றார். அறத்தை நம்ம வந்துட்டு ஒரு விலையா கொடுத்து வணிகம் பண்றதுதான் அப்படின்னு சொல்றாங்களே தவிர்த்து அது வந்து கொடை கிடையாது. அப்படியாக நாம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது, நமது உரிமைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நமது கடமைகளை நாம் ஒழுங்காக செய்தாக வேண்டும். நமக்கு இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமை என்னன்னா, இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களும் வந்து தமிழர்களை பாக்குறாங்க, தமிழர்கள்ட்ட பழகுறாங்க. அப்படி பழகக்கூடிய மக்களிடம் நமது இனத்துக்கான ஆதரவை எப்படி திரட்டுவது, அந்த மக்கள் மூலமாக நம்ம மேல ஒரு பெரிய நல்ல பிம்பத்தை எப்படி ஏற்படுத்துறது அப்படிங்கறதுதான் நம்ம செய்ய வேண்டிய முதலாவது செய்தி. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்ல சர்வதேச விளையாட்டு போட்டிகள் நடக்கிறப்போ ஜப்பான்காரங்க மட்டும் உட்கார்ந்துருப்பாங்க. எல்லாம் ஏஞ்சி குப்பெல்லாம் பறக்க போட்டு போனோம்னா ஜப்பான்காரங்க கடைசியா அந்த குப்பையை கொண்டு போய் ஓரமா போட்டு வருவாங்க. தமிழ்நாட்டுக்கு ஜாக்கி சான் வந்துட்டு ஒரு திரைப்பட வெளியீட்டு விழாவுக்கு வந்தார், ஒரு பாடல் வெளியீட்டு விழாவுக்கு. அந்த மேடையில உச்சபட்ச நடிகர்கள்லாம் இருந்தாங்க. யாரும் நான் சொல்றதுக்கு விரும்பல, ஏன்னா அது வந்து ஒரு உலக மேடை, அதுல யார் வேணாலும் வரலாம். அப்படி வந்திருந்த நடிகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அங்கேயே வந்துட்டு அந்த மேல இருக்கக்கூடிய அந்த தாளை கிழிச்சு மேடையில போட்டாங்க. ஜாக்கி சான் வந்து அதை எடுத்து ஓரமா போட்டுதான் அந்த மேடையை விட்டு இறங்கினார். அவர் சிறப்பு விருந்தினர், அதை பண்ணிருக்கணும்னு அவருக்கு அவசியம் கிடையாது. அப்ப ஜாக்கி சான் அவர் போற இடத்துல எல்லாம் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னை சீனாவினுடைய ஒரு பிரதிநிதியாக நினைக்கிறார். ஜப்பானியர்கள் என்ன நினைக்கிறாங்க, வெளியில போறப்பெல்லாம் அவங்க ஜப்பானுடைய ஒரு பிரதிநிதியாக நினைக்கிறார்கள். ஜப்பான்ல வந்துட்டு ஒலிம்பிக் நடக்கிறப்போ அந்த மக்களே வந்துட்டு அது எல்லாத்தையும், ஏன்னா ஒலிம்பிக்கு யார் யாரோ வருவாங்க, எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ஒரு குப்பை கிடந்ததுன்னா யாராவது வந்து தூய்மை பண்ணணும்னு நிக்கிறோம்ல, ஜப்பானியர்கள் நிக்க மாட்டேன்றாங்க. நம்மளை விட ஒன்பது மடங்கு, இந்தியர்களை விட ஒன்பது மடங்கு அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஜப்பானியர்கள் என்ன செய்யறாங்கன்னா, குனிஞ்சு அந்த வேலை பாக்குறாங்க. அவங்களை விட ரொம்ப கீழே பத்து மடங்கு, பத்துல ஒரு பங்கு சம்பாதிக்கக்கூடிய நாம் ஒரு குப்பை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எடுக்க மாட்டோம். நம்ம வந்து இந்தியாவிலேயோ இல்ல மற்ற நாடுகளையோ ஒரு உணவகம் போறோம், ஒரு மேசையை வந்து அடுக்கா இருக்கு, யாராவது வந்து தொடங்கன்றப்ப இல்லைங்க கிளீனர் வந்து தொடப்பாரு அப்படிம்பாங்க இல்லைங்களா? அப்ப தூய்மை செய்யறதுன்றது ஒரு அது பணியா நியமிக்கப்பட்டா மட்டும்தான் தூய்மை செய்யணும். தூய்மை செய்யறதுங்கிறது ஒரு மனித மாண்புங்கிறது நம்முடைய சதைகள்ல இருந்து அகன்று போயிட்டே இருக்கு. அப்ப இப்படி இருக்கிறப்போ நமக்கு உலக அளவுல என்ன மாதிரியான பிம்பம் ஏற்படும், நமக்கு என்ன மாதிரியான ஆதரவு கிடைக்கும் என்பதிலிருந்து நாம் இந்த கருத்தை தொடங்கணும். ஏன்னா நம்ம போக போற பாதைங்கிறது கடினமான பாதை, நாம போக போற தூரம்ங்கிறது ஒரு நீண்ட தூரம். அந்த தூரத்துல நாம் யாராக இருந்து வென்றெடுக்கிறோம் என்பது மிக மிக முக்கியமானது. நாம் அனைவருமே போர்க்களத்தில் இல்லை, ஆனால் நாம் அனைவரும் போராளிகள். இந்த உணர்வுலேருந்து தான் நம்ம மக்களை வந்து தட்டி எழுப்பணும். இப்ப நம்ம தொடர்ச்சியாக பாக்குறப்ப என்னன்னா, அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமே வாழக்கூடியது என்பது நமது இனத்தின் சாபக்கேடுகள்ல ஒண்ணு. நான் வந்து இங்க வந்துகிட்டு இருந்தப்போ விமான நிலையம் வர்றப்போ ஒரு மகிழுந்து ஓட்டுநர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு நாட்டு நடப்பெல்லாம் பேசினாரு. எல்லா கட்சியையும் வந்துட்டு அவங்களுக்கே உரிய மொழியில ரொம்ப அற்புதமா விவரிச்சாரு. அவர் படக்கூடிய துன்பங்கள்லாம் சொன்னார். சரிங்க, நீங்க யாருக்கு ஓட்ட போட போறீங்க அப்படின்னு கேட்டார். இவ்வளவு நேரம் யாரு திட்டிட்டு இருந்தாரோ அவருக்கு தான் ஓட்டு போட போறேன்னு. ஏங்க நீங்க உங்களுக்கு ஓட்டு போட போறீங்கன்றப்ப அவர் சொன்னாரு, எப்படி பார்த்தாலும் அவர் தான் ஜெயிக்க போறாருங்க, என் ஓட்டை நான் ஏன் வீணடிக்கணும்? இந்த மாதிரியான வினோதமான நிறைய உளவியல் நம்ம கிட்ட இருக்கு. யார் வந்து வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் பக்கம் நிக்கிறது அப்படின்னு. தமிழினத்துல மாபெரும் தலைவனாக நாம் ஏத்துக்கிட்டது ராவணன். ராவணன் போர்ல ஜெயிச்சாரா? கேரளால இருக்கிற மக்கள் வந்து மாவலி சக்கரவர்த்திக்கு வந்து விளையாடுகிறாங்க ஒவ்வொரு ஆண்டும். அந்த மாவலி வந்துட்டு ஜெயிச்சாரா? கிடையாது. ஒரு மனிதன் அறத்தின் பால் நின்று நேர்மையாக தோற்று போனாலும் அந்த தோல்வியை கொண்டாடி ஏற்கக்கூடிய சமூகம் மட்டும்தான் வெற்றி அடையும். இப்ப சில பேர் என்கிட்ட வந்து கேக்குறாங்க, நீங்க வந்து Tamil தேசியம் எல்லாம் பேசுறீங்களே, உங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா? நீங்க வெற்றி அடைவீங்களா? அது என்னைக்கு வந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்? தனி நாடெல்லாம் எப்ப நீங்க வந்து நடக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? இந்த கவுண்டமணி கேட்பார்ல, நஞ்சையா புஞ்சையா ஆத்து பாசனமா கிணத்து பாசனமா அந்த மாதிரி கேக்குறாங்க. ஆனா அவங்களுக்கும் சேர்த்துதான் நாங்க போராடுறோங்கிற அந்த மனநிலை அவங்களுக்கு இல்ல. இன்று மக்கள் வந்துட்டு எல்லாத்தையும் எப்படி பாக்குறாங்கன்னா, தமிழர்களுக்கு தமிழர்களாக இருப்பதும் Tamil மொழி என்பதும் சில இடங்கள சுமைகளா தெரியுது. வெளிப்படையாவே சொல்றாங்க, நான் ஏதோ தமிழ்னா பிறந்ததுனால எல்லாம் கிடைக்கல, Tamil தெரிஞ்சதுனால எனக்கு அது தெரியல அப்படின்னு வெளிப்படையாக பேசக்கூடிய மக்கள்லாம் நான் பாக்குறேன். மகாத்மா காந்தியடிகள் வந்து அவருடைய வாழ்நாள்ல பல வயதில் சிறியவர்களை அவங்களுடைய உதாரணங்களா எடுத்துக்காட்டுகளா சொல்லியிருக்கிறாங்க. தில்லையாடி வள்ளியம்மைங்கிற ஒரு பெண்ணை சந்திக்காட்டி காந்திக்கு வந்து உண்ணாவிரதம்ங்கிறத பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. காந்தியினோட உண்ணாவிரதம் உலக வரலாற்றையே மாச்சு, அமெரிக்க வரலாற்றை மாட்டுச்சு. மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் வந்துட்டு மகாத்மா காந்தியினுடைய புகைப்படத்தை வைத்து விட்டு வணங்கிட்டு போனார். அமெரிக்காவினுடைய விடுதலைக்கு கூட காந்தி வழிகாட்டி இருக்கிறார். அந்த காந்திக்கு அந்த வழியை காட்டியது தில்லையாடி வள்ளியம்மை என்ற ஒரு பதினொன்று வயது சிறுமி, தமிழ்நாட்டை சேர்ந்த சிறுமி.
இன்னொரு பெண்ணை பத்தியும் காந்தியடிகள் குறிப்பிடுறாரு. இது ரொம்ப மிக முக்கியமான செய்தி, நல்லா கவனிச்சு பாருங்க. குஜராத்ல ஒரு இடத்துல நின்னு மகாத்மா காந்தியடிகள் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் வந்து ஐயா நீங்க நிக்காதீங்க உட்காருங்கன்றாங்க. அவர் உட்காரது பாத்திருக்கீங்கல்ல, அப்படி கோணலா உடைச்சு உட்காருவாரு. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் இடுப்பு வலி இருக்கு. உட்கார்ந்துட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்கப்போ அந்த மேடைக்கு வந்து இன்னொரு சிறுமி வர்றாங்க. ஒரு பத்து வயசு எட்டு வயசுக்கு ஒரு சிறுமி வர்றாங்க. அவங்க இடுப்புல வந்துட்டு அவங்களோட ரெண்டு வயசு குறைவா இருக்கிற இன்னொரு ஆண் குழந்தைய தூக்கி உட்கார வச்சிருக்காங்க. இவங்க நிக்கிறாங்க, இடுப்புல அந்த குழந்தை இருக்கு. காந்தியடிகள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சாதாரணமா பேசுவார். அரை மணி நேரம் பேசுறாரு, ஒரு மணி நேரம் பேசுறாரு. பேச ஆரம்பிச்ச உடனே அந்த குழந்தையோட இடுப்புல இருக்கிற அந்த இந்த குழந்தையோட எடை இருக்குல்ல, அது காந்திக்கு இடுப்பு வலிக்குது. அந்த பொண்ணு நின்னுக்கிட்டே இருக்கு. ஏன்னா முதல் வரிசையில நிக்குது, அதை பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே இடுப்பு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சா ஒரு கட்டத்துல அவ்வளவு பெரிய கூட்டத்தையும் விட்டுட்டு அந்த பெண்ணை பார்த்து சொல்றாரு, என்னம்மா நீ வந்துட்டு அந்த குழந்தைய வச்சுட்டே நிக்கிற, அந்த எடையை இறக்கி வையேன், அந்த சுமையை இறக்கி வையேன் அப்படின்றாங்க. அப்ப அந்த சிறுமி ரொம்ப எளிமையா சொன்னாங்க, அதெல்லாம் முடியாது, இது எடை இல்ல, என்னோட தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த விடுதலை போராட்டம் ஜெயிக்குதோ இல்லையோ, எனக்கு அங்கீகாரம் கிடைக்குதோ இல்லையோ, நமக்கான நிலம் என்னுடைய காலத்துல கிடைக்குதோ இல்லையோ, இது எனது மண், இவர்கள் எனது மக்கள், இது என்னுடைய போராட்டம். இந்த போராட்டத்தில் நான் போராளியாக தோற்று போய் இறப்பேனே தவிர ஒரு துரோகியாக புறமுதுகு காட்டி இறக்க மாட்டேன். இந்த நிலைப்பாடு தான் நம்முடைய சமூகத்துக்கு தேவை. இந்த நிலைப்பாடு இருக்கக்கூடியவர்களை இந்த சமூகம் வந்துட்டு வார்த்தெடுத்தால் மட்டும்தான், இந்த நிலைப்பாடு இருக்கக்கூடிய மக்களை இந்த சமூகம் மதித்தால் மட்டும்தான் இந்த சமூகம் நாளைக்கு இருக்கும். அப்படி இல்லாட்டி இன்னைக்கு உலகத்துல வந்துட்டு தமிழை தவிர அத்தனை செம்மொழிகளும் இறந்து விட்டன. நமக்கு தெரியும். இப்ப வந்துட்டு அன்பின் அரசராகிய இயேசு பேசின அராமிக் மொழி இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு அந்த மொழி யாருக்கும் தெரியாது. இப்ப வந்து உலகம் முழுக்க ஆட்சி செய்யக்கூடிய ஹீப்ரு மொழி இருக்குல்ல, யூதர்களுடைய உண்மையான ஹீப்ரு மொழி யூதர்களுக்கே இன்னைக்கு தெரியாது. அவ்வளவு பெரிய பிரமிடை கட்டின அந்த எகிப்திய மொழி வந்து இன்னைக்கு வந்து புழக்கத்துல கிடையாது. ஒரு பெரிய நாட்டின் அரசாங்கமே தேவ பாஷை என்று நம்பக்கூடிய பாஷையில இன்னைக்கு பொட்டு கடையில கூட ஒரு கடையில போய் நம்ம வாங்க முடியாது. எதுவுமே புழக்கத்துல இல்ல. Tamil மொழி மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் புழக்கத்துல இருந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த கடைசி மொழியை காப்பாற்ற வேண்டிய கடைசி இனமான நம் இனம், அதனுடைய கடைசி தாய் நிலமான Tamil நிலத்திலே இன்றைக்கு கடைசி மூச்சை இழுத்து கொண்டிருக்கின்றது. இந்த செய்தியை தான் இன்னைக்கு நம்ம குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தால் மட்டும்தான் இந்த இன விடுதலை என்பது சாத்தியமாகும். அதனால நாம் வந்து திருப்பி திருப்பி எனக்கு அந்த உரிமை இருக்கு, இந்த உரிமை இருக்குன்றதை பேசுறதை விட்டுட்டு நம்முடைய கடமைகளை நாம் என்னென்னலாம் செஞ்சோம், நமக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கு, இருக்கிற வாய்ப்புல நம்மளால என்ன செஞ்சிருக்க முடியும், என்ன செய்யல அப்படிங்கிற ஒரு சுய கேள்வியை நம்ம கேட்டுக்கணும். இந்த போரில் நாம் தோற்கிறோமோ வெல்கிறோமோ அது பொறுப்பு கிடையாது. ஆனால் இதன் முதல் அடியாவது எடுத்து வைத்தோம் என்ற பெருமை நமக்கு வேண்டும் என்பதை நாமும் செய்யணும், நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் கடத்தணும். அப்படி செய்தால் மட்டும்தான் நாளைக்கு நமக்கு வெற்றி ஒருவேளை சாத்தியமாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்முடைய முயற்சியில வெற்றியும் கிடைக்கலாம், தோல்வியும் கிடைக்கலாம். ஆனால் முயற்சி இன்மையில நமக்கு தோல்வி மட்டும்தான் கிடைக்கும். நிறைய வயதில் மூத்த அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள், களத்தில் நின்றவர்கள் வந்திருக்கிறார்கள், இவ்வளவு ரொம்ப மாண்புமிகு மக்கள் வந்திருக்கிறீங்க. ஏன்னா உண்மையில என்னன்னா, மாண்புமிகுன்னு நான் எப்படி சொல்றேன்னா, ஆஹ் உண்மையிலே மானம் இருக்கக்கூடிய மக்கள் தான் மாண்புமிகு மக்கள். அந்த அடிப்படையில மாண்புமிகு மக்கள் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. இப்போ உங்கெல்லாம் வச்சுட்டு நான் வந்து ரொம்ப நேரம் பேசுறது வந்து நியாயமா இருக்காதுன்னு நான் கருதுறேன். அதனால அறிவிலும்
பேசலாம், என்ன எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஏன்னா அது ஒரு ஒரு தர்ம சங்கடம் அது இல்லைங்களா? ஏன்னா வந்து பேமா ஐயா எல்லாம் வந்துட்டு எவ்வளவு களம் களத்துல இருந்திருக்கிறாங்க. ஐயா அவர்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். ஒருவேளை வந்துட்டு ஏதாவது ஒரு நூல்ல தமிழுக்கு மேல வந்துட்டு அதை அடிச்சுட்டு சமஸ்கிருதம் தான் உலகத்தின் முதல் மொழின்னு சொல்லியிருந்தா பத்மபூஷனும் பத்ம விபூஷனும் வாங்கியிருப்பார். நான் வந்து இதை கேலிக்கெல்லாம் சொல்லல, உண்மையாவே சொல்றேன். அதற்கான பரிந்துரை எடுத்து வைக்கப்பட்டது எடுத்து வைக்கப்பட்டது பண்ணியிருந்தாங்கன்னா ஐயா வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவருக்கான முனைவர் பட்டம் கூட கொடுக்கப்படல. எனக்கு தமிழ்நாட்டுல எனக்கான விருது கொடுக்கப்படல. ஐயா அவர்களுக்கு தமிழ்நாட்டில் அவர்களுக்கான தமிழ்நாடே அவங்களுக்கு கொடுக்கப்படல. அதான் உண்மை இல்லைங்களா? அப்ப இப்படி எல்லாம் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் நமது உரிமைகளை கேட்கிறோம். அரசாங்கம் என்ன பார்த்து இன்னும் நாலு பேர் கத்திடுவானோ அப்படின்னு பயப்படுது. அப்ப எனது குரலை நசுக்குவதற்கான அத்தனை வேலைகளும் இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தாலும் கூட ஒரு குயிலோட யாருமே போக முடியாத காட்டுல யாருமே ஏற முடியாத மரத்து மேல இருக்கக்கூடிய ஒரு குயில் வந்து பாடிக்கிட்டே இருக்கிறது போல என்னைக்காவது ஒரு நாள் இந்த குரல் யாருக்காவது கேட்டுன்னு நினைச்சு உழைக்கிறாங்க இல்லைங்களா? அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த இனத்தின் மாபெரும் சொத்துகள். ஏன்னா அப்படிப்பட்ட நபர்கள் கூட தான் இன்னைக்கு நாம வந்து இணைஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நபர்களை தான் நம்ம சந்திக்கிறோம். ஏன்னா இதுல வந்து நம்ம லாபம் அடைகிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு சில கட்சிகளை நம்ம பாக்குறோம், கவுன்சிலர்கள் வந்துட்டு ஆடி கார்ல போறாங்க, கவுன்சிலர்கள் பென்ஸ் கார்ல போறாங்க. Tamil தேசியம் பேசக்கூடிய கட்சிகள்ல தலைவர்கள் வாடகை வீட்டுல இருந்தா கூட அவ்வளவு வாடகை கட்டுறாங்களா அப்படின்ற வன்மம் இவங்களுக்கு வருது. அதான் இன்னைக்கு கள்ள நிலவரம். அப்படி இருந்தாலும் கூட அதெல்லாம் ஏத்துக்கிட்டு இயேசுநாதர் சொல்லுவார் இல்லைங்களா, தனது சிலுவையை தானே தனது தோள் மேல் சுமந்து கொண்டு வருகிறார்கள் என்று. அப்படி வருகிறவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு Tamil தேசியத்துல இருக்கிறாங்க. அதனால Tamil தேசியம் என்பது வந்துட்டு ஒரு அடிப்படை செயல்முறை. பறவைன்னு சொல்றோம், பறக்கிற வரைக்கும் தான் அது பறவை இல்லைங்களா? அப்ப தமிழன்னு சொன்னா Tamil தேசியத்தின் பக்கம் நிற்கிற வரைக்கும் தான் தமிழன். Tamil தேசியத்தை தாண்டி இன்னொரு சித்தாந்தத்தை தலைமையாக ஏற்றுக்கொண்டவன் தமிழன் கிடையாது, தமிழின துரோகி. அதான் உண்மை. அப்ப இவ்வளவு பேருக்கு மத்தியில இவ்வளவு பேரும் வந்துட்டு ஆடையே இல்லாம நின்னுட்டு இருக்கிறப்போ அவ்வளவு பேர் கை கொட்டி சிரிச்சாலும் பரவாயில்லன்ட்டு கோமணத்தை கட்டிட்டு போற ஒவ்வொருத்தவனும் இந்த சமூகத்துல வீரன் தான். அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழ்நாட்டிலேயே உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்த பொழுது இப்ப அமெரிக்காக்கெல்லாம் வந்துட்டு என்னை கூப்பிடுவாங்கன்னு நான் நினைச்சது கிடையாது. ஆஹ் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற அரசியல நாங்க அங்க வரைக்கும் பேசியிருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி நீங்க வாங்க, நான் முதல்ல கேட்டேன், என்ன மட்டும் தான் கூப்பிடுறீங்களா, நிஜமாவிலே நீங்க ஃபெட்னாலே தான் பேசுறீங்களா, இல்லைங்களா? அதெல்லாம் கேட்டு கிள்ளி பார்த்துக்கிட்டு போன் நம்பர் வந்து அமெரிக்கா கோட்ல இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கிட்டு உண்மையிலே அப்படி ஒரு பேரவை இருக்கான்னு கேட்டுட்டு அப்படிதான் நாங்க வர்றோம். இந்த இன்ப அதிர்ச்சிம்பாங்கல்ல, இது இன்ப பேரதிர்ச்சி அப்படின்னா நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இன்னைக்கு நம்ம இங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்துட்டு ஓரிரு நபர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை கிடையாது. இன்குலாப் வந்துட்டு ஒரு கவிதை எழுதியிருப்பார். கூரை அளவுக்கு கூட பறக்க முடியாத அந்த கோழி வானத்தில் பறக்கும் வல்லூரே எதிர்த்து சண்டை செய்கிறதே, அதன் குஞ்சுகள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து மிரட்டியதாலா அப்படின்னு எழுதுவார். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து இந்த அமைப்புல அதிகாரத்தில் இல்லாதவர்கள், இந்த அமைப்பு பக்கம் பல ஆண்டுகளாக எட்டி பார்க்காதவர்கள், இந்த வரிகளை புடிச்சு வச்சுக்கோங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வராத நிறைய பேர் நமக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா தனிக்குமார் சேரன் ஐயா அவர்களுக்கு வந்துட்டு எண்பத்தி ஏழு வயசு ஆகுது. நீங்க பழைய சிவாஜி கணேசன் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா வி கே ராமசாமி வருவார், நாற்பது வயசுலயே நரமுடி வச்சுட்டு வருவாரு. ஐயா பாக்கிறதுக்கு அப்படிதான் இருந்தாரு. என்ன இவ்வளவு இளமையா இருக்கிறாரே, எண்பத்தி ஏழு வயசு ஆகுதுன்னு சொல்றாரே அப்படின்ட்டு. இந்த வயதிலும் கூட அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, அவங்க வந்து பெரிய வேலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கு. இவ்வளவுக்கும் மத்தியில வந்துட்டு ஐயா நீங்க வந்து விமானம் ஏறிட்டீங்களா, விமான நேரத்துக்கு வந்துட்டா, டிக்கெட் வந்துட்டா, ஐயா வந்துட்டாங்களா, இவங்க வந்துட்டாங்களான்ட்டு ஒரு ஒரு வார பணி அவங்களுக்கு எல்லாம் அது அதெல்லாம் எடுத்து செய்யணும்னு எந்த அவசியமும் அவர்களுக்கு இல்லை. நாம சொல்றோம் இல்லைங்களா, நாங்க வந்து தோத்து போயிட்டாங்க அப்படின்னு அவங்களும் சொல்லிக்கலாம். அவங்க அப்படி சொன்னா யாரும் அவங்கள போய் கேள்வி கேட்க போறது கிடையாது இல்லைங்களா. நம்மள எப்படி கேள்வி கேட்கலையோ, நம்ம மேல எப்படி பச்சாத்தாபப்பட்டாங்களோ அந்த மாதிரி கடந்து போயிடலாம். ஆனா அதெல்லாம் முடியாது. எண்பத்தி ஏழு வயசுல என்னுடைய வயசுக்கு என்ன முடியும்னு என்ன நினைக்கிறாங்களோ அது மாதிரி ரெண்டு மடங்கு செஞ்சு காட்டுவோன்றது இருக்குல்ல, அதுதான் மிக உயர்ந்த குணம் இன்னைக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு நான் நான் நினைக்கிறேன் முப்பத்தி ஆண்டு கால fetna வரலாற்றுல இது முதன்முறை முதன்முறை தமிழர்கள் Tamil அமைப்பின் மேடையில ஏறி Tamil பேசுவதற்கு நாம முப்பத்தி ஆண்டு ஆண்டுகள் காத்திருக்கோம். ஆனால் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இது நடக்கும்னா அதுவும் நடக்கும். அதனால நம்மளால வந்து நம்முடைய சக்திக்கு என்ன முடி முடியுமோ, ஒரு கட்சி வந்து பாத்தீங்கன்னா இருப்பதை கொடுங்கள், இயன்றதை கொடுங்கள், இல்லாதவங்க வாங்கி கொடுங்கள்னு சொல்லி என்னை வளர்ந்துட்டாங்க. கடைசி வரைக்கும் நம்ம தான் கொடுத்தோம், நமக்கு யாரும் கொடுக்கல இல்லைங்களா? இப்ப என்னன்னா நமக்கு நாம் கொடுக்க வேண்டிய காலகட்டம். நம்மளால என்ன முடியுமோ, அது பொருளாதாரம்னு கிடையாது. நம்மளால வந்து ஒரு தகவல் பரப்புரை செய்ய முடியுமா, செய்வோம். இன்னைக்கு எல்லார் கையிலயும் ஊடகம் இருக்கு, எல்லாராலும் ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியை நம்மளால நடத்த முடியாட்டியும் கூட அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய யாராவது ஒரு நபரை நாம் வந்து தங்க வச்சு அனுப்பலாம். ஒரு ஒரு முழு நிகழ்ச்சியிலும் இருக்க முடியாட்டி கூட அந்த நிகழ்வில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டம் இருக்குன்னா அதில் நம்ம பங்கேற்க முடியும். அனைத்து அமைப்புகள்லயும் நம்ம இருக்கிறோம். ஆனா வந்து எவ்வளவு பேர் போய் ஓட்டு போடுறோம், எவ்வளவு பேர் வந்து அதுக்கு பதவிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு தெரியல. அதற்கான செயல்பாடுகளை நாம் எடுக்க வேண்டிய நேரம் இது. ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டிய ஒரு கடைசி காலகட்டம். ஒரு மனிதன் வந்து அவனுடைய இந்த மரண வைராக்கியம்னு சொல்லுவாங்க, இறுதி கட்டத்துல இருக்கப்பதான் அவனுக்கு ரொம்ப அதிகமான வைராக்கியம் வரும்னு சொல்லுவாங்க. நாம் ஏறத்தாழ நம்முடைய இறுதி கட்டத்துல இருக்கிறோம். செம்மணியில ஒரு சின்ன வயசு
பேசுங்க பேசுங்க.
எனக்கு எட்டு வயசுக்கு பையன் இருக்கான். அது பாக்குறப்பெல்லாம் எனக்கு அதை பார்த்துட்டு கூட ஒருத்தவன் அங்க நடந்தது இனப்படுகொலை இல்லைன்னு சொல்றான்னா அவனோட கீழ்த்தரமான ஒரு ஜென்மம் வந்து உலகத்துல இருக்க முடியாது. ஒரு சின்ன பையன், அது வந்து ஒரு பன்னாட்டு அமைப்பு வந்து கொடுத்த பை அந்த காலகட்டத்துல பொதுமக்கள் மாணவர்களுடைய பயன்பாட்டுக்காக அந்த பையை எடுத்துட்டு பள்ளிக்கூடம் போற ஒரு பையன் அவன் கொன்னு புதைக்கப்பட்டிருக்கான். அந்த பையனுக்கு வந்து கொள்கை இருக்குமா, கோட்பாடு இருக்குமா, வேலை பார்த்திருப்பானா, போரிட்டு இருப்பானா, ஒண்ணுமே கிடையாது. அந்த பையன் பண்ண ஒரு பாவம் என்ன தெரியுமா? நான் பேசிட்டு இருக்க இதே மொழியை அவன் பேசினேன். நாளைக்கு நம்ம குழந்தைங்களும் இந்த மொழி தான் பேச போறாங்க, அவங்க பேரங்களும் இந்த மொழி தான் பேச போறாங்க. அப்போ இந்த மொழி பேசினா இதான் நிலைமை அப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு கவிதையில குறிப்பிட்டிருப்பேன், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நல்லடா என்ன அந்த பாடத்துல எழுதியிருக்கீங்க. ஆனால் தமிழன் என்று சொன்னதற்காகவே தலை இழந்தவனின் மகனுக்கு இந்த பாடத்தை நீங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறீர்கள்? இன்னைக்கு நம்ம இந்த நெருக்கடியில இருக்கோம் இல்லைங்களா? அதனால வந்துட்டு நம்ம எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சாலும், நீங்க வந்து ஒரு கோடி, நூறு கோடி, இருநூறு கோடி எவ்வளவு சேர்த்தாலும் சேர்த்து வைங்க, அந்த காசு உங்கள் பேரனுக்கு போகணும்னு இந்த உலகத்துல ஒருத்தவனால கூட உறுதியா சொல்ல முடியாது. நீங்க எவ்வளவு சேர்த்தீங்கன்னாலும் அந்த காசு வந்துட்டு உங்க பேரனுக்கு போகணும்னு உங்களால உறுதியா சொல்ல முடியாது. ஆனால் அது தெரிந்திருந்தாலும் கூட ஐம்பது கோடி பத்தல, நூறு கோடி பத்தல, இருநூறு கோடி பத்தல, ஒரு மில்லியன் பத்தல, ரெண்டு மில்லியன் பத்தல, மூணு மில்லியன் பத்தல நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா உங்க பேரனுக்கு என்ன தெரியுமா போகும்? உங்களுடைய இனம் போய் சேரும், உங்களுடைய மொழி போய் சேரும், உங்களுடைய பண்பு போய் சேரும். அதை நம்ம வந்து உறுதிப்படுத்துறதுக்கு, மேம்படுத்துறதுக்கு நமக்கு வந்து எந்த அறிவுமே இல்லை. ஒரு ஏழு தலைமுறைக்கு வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய நற்செயல்கள் போய் சேரும்ன்றது நம்முடைய நம்பிக்கை. அந்த நற்செயல்கள்ல இன்னைக்கு நம்ம யாரும் பெரிதாக ஈடுபாடு காட்டுறது இல்லை. ஆனா பணத்தை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். அது வந்துட்டு நம்முடைய அறத்திற்கு, நம்முடைய பண்பாட்டுக்கு, நம்முடைய சிந்தனை முறைக்கு, நம்முடைய மெய்யியலுக்கு எதிரான ஒரு நிலை. அதையெல்லாம் கைவிட்டுட்டு நம்முடைய பணம் வந்துட்டு நம்ம நம்ம சம்பாதிச்சது போக, நம்ம செலவு பண்ணது போக, நம்முடைய குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பு கொடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சமாவது இனத்தினுடைய விடுதலைக்காக செலவு செய்யுங்க, கொஞ்சமாவது இல்லைங்களா? அப்படி நம்ம செஞ்சாதான் நம்முடைய நேரத்தையும் தான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மள நிறைய பேர் வந்து பணத்தை செலவிட தயாரா இருக்கிறோம், நேரத்தை செலவிடுறதுக்கு தயாரா இல்லை. ஒரு அரை மணி நேரம் நம்மளால ஒதுக்க முடியலன்னு நம்ம சொல்லிக்கிறோம். அதெல்லாம் தாண்டி நம்ம நேரத்தையும் பணத்தையும் நம்முடைய வாய்ப்புகளை அனைத்தையும் பயன்படுத்தினால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்துட்டு நம்முடைய வெற்றி எங்கு சாத்தியமாகும். அதில் நம்ம ஈடுபடலை அப்படின்னா ஒரு இனத்தினுடைய அழிவுக்கு, அதுவும் சொந்த இனத்தினுடைய அழிவுக்கு நாமும் ஒரு காரணமாக இருந்தோம் என்பது நம்முடைய மனப்பூர்வமாக நாம் ஏத்துக்கிட்டு தான் நம்ம அமைதியா இருக்க முடியும். அதெல்லாம் நம்ம வந்துட்டு கருதி பார்க்கணுன்றதை சொல்லிக்கிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த அவைக்கும் அமர்ந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள்.